அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் நிகழக்கூடிய இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆமாங்க, அதாவது ஏப்ரல் மாதமானது 2024வது ஆங்கில வருடத்தினுடைய 4வது மாதமாக கருதப்படக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா முழு நேர சூரிய கிரகணமாக கருதப்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த சூரிய கிரகணம் நீண்ட நேரமாக நிலைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகணமாக அமையப்பெறுகிறது. இந்த சூரிய கிரகணமானது 120 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அரிய வானியல் அதிசயமாக தெரியப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சூரிய கிரகணத்தை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பல பயனுள்ள தகவலையும் தான் இன்னைக்கு பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் நிகழக்கூடிய முதல் சூரிய கிரகணம், இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுதுங்க. இந்த ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணமாக இது கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேர முழு சூரிய கிரகணமாகவும் இது நிகழப்பெறுகிறது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த நிகழ்வின் போது சூரியனினுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்குது. அதே மாதிரி நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளிவட்டத்தின் பெரும் பகுதியை மறைத்து சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டுமே தெரியும். அந்த நேரத்தில் பூமியினுடைய சில இடங்கள்ல நிழல்கள் ஏற்படுங்க. இந்த நிலையில நடப்பு ஆண்டுல 4 கிரகணங்கள் ஏற்படுது. இதுல 2 சூரிய கிரகணமோ 2 சந்திர கிரகணமோ ஏற்படுது. ஆனா அந்த கிரகணங்கள் இந்தியாவில் தென்படாது. அதனால சூதக காலமும் இந்தியாவில் கிடையாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. ஏற்கனவே முதல் சந்திர கிரகணம் முடிந்த நிலையில சூரிய கிரகணம் தற்போது நிகழப்போகிறது. கடந்த மார்ச் 25ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான முதல் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி அடுத்த 15 நாட்களுக்குள்ளாக முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. 2024வது ஆண்டு முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழுது. இந்த சூரிய கிரகணமானது இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு பார்த்தீங்கன்னா 4 மணி 39 நிமிடங்கள் இருக்குங்க. சூரிய கிரகணத்தின் சூதக காலம் 12 மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கிவிடுது. இருந்தாலும் இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இந்தியாவில் காணப்படாது அப்படிங்கிறதுனால அதனுடைய சூதக காலம் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சூரிய கிரகணத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் 2024 நேரப்படி ஒளிபரப்ப நாசா வழங்கி இணைப்பு மூலமாக யூடியூப்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியனை நேரடியாக பார்க்காம கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்துவதை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணத்தின் போது எதெல்லாம் நாம் செய்யலாம், கண்டிப்பாக கர்ப்பிணிகள் தேங்காய் வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணத்தின் போது எது செய்யக்கூடும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. 2024வது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் அமாவாசை அன்று நிகழுது. ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகண நேரத்தில் பூமியில பார்த்தீங்கன்னா ராகு கேது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால தான் சூரிய சந்திர கிரகணத்தின் போது எந்த ஒரு சுப காரியமும் செய்யப்படுவது கிடையாது. நாம சூரிய கிரகணத்தை வெறும் கண்களாலையும் பார்க்க கூடாது. சூரிய கிரகண கண்ணாடிகள் மூலமாக தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா கிரகணத்தின் போது சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய புற ஊதா கதிர்கள் கண்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணிகள் சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணத்தின் போது கத்திரிக்கோல், ஊசி, கத்தி ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. இந்த நேரத்துல தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. சாஸ்திரங்களின்படி கர்ப்பிணிகள் கிரகணத்தின் போது பழங்கள், பூக்கள், இலைகள் ஆகியவற்றை பறிக்கக்கூடாது. இப்படி செய்யறதுனால கிரகண தோஷம் அவர்களுக்கு ஏற்படுதுங்க. சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு உள்பட எந்தவித மதம் அப்படி இல்லைன்னா மங்களகரமான காரியங்களையுமே செய்யக்கூடாது. கிரகண நேரத்தில் சுப காரியங்கள் செய்வது சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டிருக்குங்க. சூரிய கிரகணம் தொடங்கி அது முடியும் வரைக்குமே எப்போதுமே நம்ம கூட துணை நிற்கக்கூடிய குல தெய்வம், பித்ருக்கள், இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் மனதுக்குள்ள கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா காயத்ரி மந்திரம், மகா பிரித்யுஞ்சய மந்திரம் சொல்வதால் அதிக பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த சின்ன மந்திரங்கள், அதாவது ஓம் நம சிவாயா, ஓம் சரவண பவ, ஓம் கணபதியே நமக, இது போன்ற மந்திரங்களை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ராமஜெயம் சொல்லலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தையும் நாம் உச்சரிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மந்திரங்களை நாம் உச்சரிப்பதன் மூலமாக அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளால் மந்திரங்களை உச்சரிக்க முடியாது அப்படின்னாலும் கூட தெய்வங்களின் பெயர்களை கூட நாம் உச்சரிக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவும் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஜோதிடர்களின் கூற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் தேங்காய் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இது கிரகணத்தின் எதிர்மறை விளைவை முடிவுக்கு கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. கிரகணம் முடிஞ்சதுமே அந்த தேங்காயை ஓடக்கூடிய நதியில விட வேண்டும். கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் வயிற்றில் காவி பூசி கொள்ளணுங்க. இதை செய்வதன் மூலமா வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எந்தவித எதிர்மறையான விளைவுகளும் ஏற்படாது. அதே மாதிரி தவறுதலாக கூட உணவு சாப்பிடவே கூடாது. கிரகண நேரத்தில் பூமியில ராகு கேதுவின் எதிர்மறை தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இதனுடன் கிரகணத்தால உணவும் மாசுபடுது. கிரகண நேரத்துல உணவு நாம சாப்பிட்றதுனால உடல்நல குறைவு ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கிரகணத்தின் போது உணவு சமைக்கவே கூடாது, சமைக்கவும் வேண்டாம். முன்பே சமைத்து வைத்து கொள்ளுங்க. துளசி இலைகளை கிரகண நேரத்துல நாம சாப்பிடலாம். அவைகளால ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் குறையும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் வீட்டிலேயே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சந்திர சூரிய கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். நம்மளுடைய மனமானது பதட்ட நிலையில இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மாதிரியான குழப்ப நிலையிலையும் அது ஆட்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான நேரங்களில் நாம் இறைவனை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத பலன்கள் கிடைக்க பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் பல முக்கிய தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரகண நேரத்தின் போது நாம் சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் முறையாக கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு எந்தவித பாதிப்பும் நம்மளுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படாது அப்படிங்கிறது தாங்க உண்மையான விஷயம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அன்றைய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனமானது சூரியன் சந்திரனுடைய ஒளி கதிர்கள் மங்கிறதுனால ராகு கேதுவினுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கிறதுனால நமக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள், மனம் பதட்டம் அடைவதுடன் நம்மளுடைய மனமானது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கான சில சூழ்நிலைகளை உருவாக்கும். பழி வாங்குறது, நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவர்களை எடுத்தெறிந்து பேசுறது, கோபத்தை அதிகப்படுத்துறது, பதட்டமான மனநிலையை உருவாக்குறது, இது போன்ற உணர்வுகளை நமக்கு அது அதிக அளவில் ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான நேரங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்படி நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எந்தவித துன்பங்களும் உங்களுக்கு நேராதுங்க.
அதுவே நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை வந்து சூழும். அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணமானது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட மனக்குழப்பம், பதட்டம், கோபம் இந்த மாதிரியான உணர்வுகளை ஒவ்வொருவர் இடத்துலையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால இஷ்ட தெய்வத்தையும் கடவுளையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த கடவுளை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.